நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் சற்று முன் ஒரு பத்திரிகை செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு அந்த நியமன தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 முடித்தவர்களுக்கு நியமன தேர்வு நடந்தது. அதற்கான answer key, tentative answer key வெளியிட்டிருக்காங்க. தமிழ் மொழி தேர்வு மற்றும் அந்த ஏ டைப் கொஷினுக்கு உண்டான ஒரு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விடை குறிப்புகளை, ஓகேங்களா? ஸோ இது வந்து டிஆர்பி தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த விடை குறிப்பில் ஏதாவது ஆட்சேபணம், ஏதாவது டவுட் இருக்குது, இந்த இது ஆன்சர் மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னு இருந்ததுன்னா அதற்குண்டான உரிய ஆதாரத்தோடு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, எக்ஸாம் எழுதின கேண்டிடேட்டு இன்றிலிருந்து, அதாவது 28/3/2025லேருந்து 3/4/2025 பிற்பகல் 4 மணி 5 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆசிரியர் தேர்வாரி இணையதள முகவரியில் நீங்கள் வந்து அதற்குண்டான உரிய ஆதாரத்தோடு நீங்கள் வந்து அப்பீல் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது இந்த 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 ஆன்சர் வந்து மிஸ்டேக்காக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரியப்படுத்தலாம். இது வந்து தபால் வழியிலோ அஞ்சல் வழியிலோ அந்த வந்து நேர்லேயே எடுத்துன்னு போய் கொடுக்குறதெல்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒன்லி அந்த இணையதள முகவரியில் மட்டும்தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸ்டாண்டர்டு டெக்ஸ்ட் புக் இருக்குது இல்லையா, அதை மட்டும்தான் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. மற்றபடி நான் மார்க்கெட்டில் வாங்கின கைடு நோட்ஸு அதில் மிஸ்டேக்காக இருக்குது அப்படிங்கிற ஆதாரத்தை ஏற்க மாட்டார்கள். ஓகேங்களா? ஸோ டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடியது மட்டும்தான் ஃபில் பண்ணணும். இதுதான் வந்து இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ நம்ம வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஒரு சில கேஸ் எல்லாம் முடிஞ்சது. அதனால் வந்து ஏற்கனவே நம்ம கெஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதனால தான் வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த 1000 கூடுதல் பணியிடத்துக்கு உண்டான அந்த ரேஷியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதனை தொடர்ந்து இப்போ வந்து டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது வழக்கமான ப்ராசஸ் தான். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா நம்ம வந்து அப்பீல் பண்ணலாம். அதுக்கான டைமும் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வரும்போது என்ன பண்ணோம்னா, டென்டேட்டிவ் ஆன்சர் கொடுக்க மாட்டாங்க. கரெக்ஷன் பண்ண அந்த இறுதி, ஓகேங்களா? ஸோ இறுதி விடைக்குறிப்பும் ரிசல்ட்டும் சேர்த்து விட்டுருவாங்க. ஸோ இதுதான் டிஆர்பியினுடைய நடைமுறை. ஸோ அந்த இறுதி result, final answer key and ரிசல்ட்டுன்னு விட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ரிசல்ட் வரும்போதே நமக்கு வந்து இந்த கவுன்சிலிங் டேட்டு, அந்த ப்ராசஸ் எல்லாமே வந்துடும். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ எல்லா செய்திகளும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். Thank you.